அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.
புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்குடியில் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ள நாட்டுப்படகு மீனவர்களால் போக்குவரத்து பாதித்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சுந்தர் வழங்கிட கேட்கலாம். சுந்தர், வணக்கம். மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காரணம் என்னவாக இருக்கிறது? முழு விவரங்கள் என்ன?
புதுக்கோட்டை மாவட்டத்தில் கோட்டைப்பட்டினம், ஜனதாபட்டினம் உள்ளிட்ட பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 1000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மூலமாக மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்த விசைப்படகு மீனவர்கள் நடுக்கடல் அருகே மீன்பிடிக்க செல்லலாம். நாட்டுப்படகு மீனவர்கள் 5 நாட்டிகள் மேல் மட்டுமே மீன்பிடிக்க முடியும். இந்த நிலையில் தான் தடை செய்யப்பட்ட இரட்டை மணி வலையை விசைப்படகு மீனவர்கள் தொடர்ந்து பயன்படுத்தி வருவதாக நாட்டுப்படகு மீனவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த அதாவது விசைப்படகு மீனவர்கள் இரட்டை மணி வலையை பயன்படுத்துவதால் நாட்டுப்படகு மீனவர்களுக்கு மீன் கிடைப்பதில்லை என்ற குற்றச்சாட்டை அவர்கள் தொடர்ந்து முன்வைத்து வருகின்றனர். மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் புகார் அளித்தனர். ஆனால் புகார்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் மீன்வளத்துறை அதிகாரிகள் எடுக்காததால் இன்று புதுக்குடி கிராமத்தில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட நாட்டுப்படகு மீனவர்கள் ராமேஸ்வரம் சென்னை ECR சாலையில் வந்து புதுக்குடி அருகே சாலை மறியல் போராட்டத்தில் காலை முதல் ஈடுபட்டு வருகிறார். கடந்த 2 மணி நேரமாக நடைபெற்று வரும் போராட்டத்தில் இரண்டு புறமும் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு வந்து வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. இதனால் 1 மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது வந்து மணமேல்குடி தாசில்தார், மீன்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை ஆகியோர் வந்து நாட்டுப்படகு மீனவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சுந்தர்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.